பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம போன வகுப்புகளில் வந்து மஹ்ரஜ் பற்றி சிறு குறிப்புகளை நம்ம பார்த்துருந்தோம். அரபு எழுத்துக்கள் இருபத்தி எட்டும் உதடு முதல் தொண்டை வரை உள்ள ஐந்து பெரும் பகுதிகளிலிருந்து வெளிப்படுது அப்படின்னு நம்ம சொன்னோம். வாயின் காலியான பகுதி, தொண்டை, நாவு, உதடு, மூக்கு ஆகிய பகுதிகளிலிருந்து அது வெளிப்படும். இதில் இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம வந்து முதல் ரெண்டு பகுதிகளில் இருந்து என்னென்ன எழுத்துக்கள் வருது, அதோடைய சத்தங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். முதல் பகுதி வாய் மற்றும் தொண்டையின் காலியான பகுதி. இந்த பகுதியிலிருந்து வெளிப்படுற எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலிஃப் மத், வாவ் மத், யா மத். நாம் சென்ற வகுப்புகளில் குறில் நெடில், அதாவது ஹரக்காத் மத்து பற்றி நம்ம படிச்சிருந்தோம். குறில நெடிலாக மாற்ற, அதாவது ஹரக்காத்தை மத்தாக மாற்றுறதுக்கு ஃபத்ஹா கூட அலிஃபும் கெஸ்ரா கூட யாவும் தொம்மா கூட வாவும் சேர்க்கணும் அப்படின்றத நம்ம படிச்சிருந்தோம். இப்போது ஹரக்காத்துக்கும் மத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை துல்லியமாக எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். ஹரக்காத்தோட ஒரு எழுத்தை உச்சரிக்கும் போது நாம் அதற்கு கொடுக்குற கால அளவு மத்துடன் ஒரு எழுத்தை உச்சரிக்கும் போது நாம் அதற்கு கொடுக்கும் கால அளவும் மாறுபட்டதாக இருக்கணும். உதாரணத்துக்கு த ஃபத்ஹா த அப்படின்னு சொல்கிறதுக்கும் த ஃபத்ஹா அலிஃப் சுகூன் த அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. தாவை ஒரு விரல் விடுற அளவு நேரத்திலேயே நம்ம சொல்லி முடிச்சிடணும். இதே வந்து த ஃபத்ஹா அலிஃப் சுகூன் த அதை வந்து ரெண்டு விரல் விடுற நேரத்துக்கு நம்ம நீட்டணும். இந்த மாதிரி ஹரக்காத்துக்காக நம்ம கொடுக்குற டைமிங்கை வந்து அந்த ஒரு விரல் விடுற நேரத்தை ஹரக்காத் டைமிங்னு சொல்லுவாங்க. இதே மத்துக்காக நம்ம நீட்டுற அந்த ரெண்டு விரல் விடுற நேரத்தை மத்து டைமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மத்துக்காக நாம் எடுத்துக்கொள்கிற அந்த அதிகப்படியான நேரத்தில் நம்ம வாயிலிருந்து வெளிப்படுற அந்த சத்தம் வாயின் காலியான பகுதி, அதாவது வாய் மற்றும் தொண்டையின் காலியான பகுதியிலிருந்து தான் அந்த அலிஃப் மத், வாவ் மத், யா மத் அதால் ஏற்படுற அந்த சத்தம் வெளிப்படும்.
த த, தி தி, து தூ. இப்படி நீங்கள் இதை சொல்லி பார்க்கும்போது இதை நீங்கள் நல்லா நீங்கள் உணரலாம். அடுத்து ரெண்டாவது பெரிய பகுதி வந்து தொண்டை. தொண்டையிலிருந்து ஆறு எழுத்துக்கள் வெளிப்படுது. ஹம்ச ஹ, ஐன் ஹ, கைன் ஹ. தொண்டையை நம்ம மூணு சிறு பகுதிகளாக பிரிச்சுக்கலாம். அடித்தொண்டை, நடுத்தொண்டை, மேல் தொண்டை. அடித்தொண்டையில இருந்து ரெண்டு எழுத்துக்கள் வெளிப்படும். ஹம்ச ஹ. இந்த ரெண்டு எழுத்துக்களையும் உச்சரிக்கும் போது ஏற்படுற காற்று வந்து உதடுக்கு வெளியே வராது. ஹம்ச ஹ, ஹம்ச ஹ, ஹம்ச ஹ அப்படின்னு சொல்லி பாருங்க. இது ஒரு சின்ன ஒரு எக்கோ சவுண்டு மாதிரி அது வந்து வரும். அந்த தொண்டையில் ஆரம்பித்து உங்களோட உதடுக்குள்ளேயே அது வந்து இந்த சத்தம் முடிஞ்சிரும். உள்ளே இருந்து ஒரு குகைக்குள்ளேருந்து வெளிப்படுற மாதிரியான ஒரு சத்தத்தோட இந்த ஹவும் ஹம்சாவும் வெளிப்படும். அடுத்து ரெண்டாவது சிறு பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நடுத்தொண்டை. இதிலிருந்து வெளிப்படும் எழுத்துக்கள் ரெண்டு, ஐன் ஹ. இந்த ரெண்டு எழுத்துக்களையும் நடுத்தொண்டையில் ஒரு சிறு அழுத்தத்தை கொடுத்து நம்ம வந்து வெளிப்படுத்தணும். அந்த மாதிரி அது நம்ம வந்து நம்ம வாமிட் பண்ணும்போதெல்லாம் அல்லது தொண்டையில் ஏதாவது முள் மாட்டிக்கிச்சுன்னா அது விரலை விட்டு எடுக்கும்போது ஒரு அழுத்தம் ஏற்படும்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன அழுத்தத்தை ரொம்ப அந்த அளவுக்கு வாந்தி எடுக்கிற மாதிரியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சின்ன அழுத்தத்தை நம்மளா விரலெல்லாம் விடாமல் நம்ம தொண்டையில் நம்மளே லேசாக ஏற்படுத்தணும். ஏற்படுத்திட்டு ஐன் அ ஐன் ஹ அந்த மாதிரி இந்த ஹ நீங்கள் சொல்லும்போது இதோட காற்று உங்களுடைய உதடை தாண்டி ஃபோர்ஸாக வெளியே வர்றதை நீங்கள் உணரலாம். அதை நீங்கள் வந்து உங்களுடைய கையை வந்து உங்களுடைய உதடு பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த காற்று பெருசாக உங்களுக்கு வெளிப்படுறத நீங்கள் உங்களுடைய கைகளில் அதோடைய அழுத்தத்தை நீங்கள் உணரலாம். நம்ம பெருமூச்சு விடும்போது மூக்கால் மூக்கு மூச்சை இழுத்து வாயால் காற்றை வெளிப்படுத்துவோம்ல, அந்த மாதிரி ஹேவை வெளிப்படுத்தணும். அந்த மாதிரி சொல்லும்போது அந்த காற்று நல்லா உங்களுடைய கைகளில் படுது அப்படின்னா நீங்கள் சரியாக அந்த ஹேவை உச்சரிக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். ஐன் ஹ, ஐன் ஹ, ஐன் ஹ.
இதுவே அடித்தொண்டையிலிருந்து வெளிப்படும் ஹவை நீங்கள் சொல்லும்போது இப்படி காற்று உங்கள் கையில் பட்ட படக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா அந்த ஹம்சாவோட ஹவை வந்து நீங்கள் தவறாக உச்சரிக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போது ஹவையும் ஹேவையும் நான் மூணு தடவை மாறி மாறி சொல்கிறேன், நீங்களும் உச்சரித்து பழகிக்கோங்க. ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ. இப்போ மூணாவது சிறு பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல் தொண்டை. இந்த மேல் தொண்டையிலிருந்து வெளிப்படும் எழுத்துக்கள் ரெண்டு, கைன், ஹா. இந்த ரெண்டு எழுத்துக்களும் வல்லினமாக உச்சரிக்கணும். இந்த ரெண்டு எழுத்துக்களுமே வல்லின எழுத்துக்கள் தான். இந்த ரெண்டு எழுத்துக்களையும் உச்சரிக்கும் போது ஒரு சின்ன ஸ்க்ராட்ச், அதாவது காரல் போன்ற ஒரு, அதாவது முள் மாட்டிக்கிட்டா நம்ம எப்படி ஒரு காருவோம் இல்லை, அந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்க்ராட்ச், ஆனால் ரொம்ப மைல்டாக நீங்கள் கொடுக்கணும். ரொம்ப அதை வந்து ரொம்ப காராமல் ரொம்ப மைல்டாக அந்த ஸ்க்ராட்ச் இருக்கணும். அப்படி உச்சரிக்கும் போது இந்த எழுத்து வந்து ரொம்ப அழகாக சரியான ஒரு அதோடைய கேரக்டரோட வெளியே வரும். முதல்ல இதை ஹெவி பண்ணணும், அதாவது வல்லினமாக உச்சரிக்கணும். நம்மளோடைய நாவோட பின்பகுதியை தொண்டைக்கு நெருக்கமான பகுதியை உயர்த்தி இந்த எழுத்துக்களோட சத்தம் வந்து வெளியே வரும்போது ஒரு குகைக்குள்ளேருந்து வெளியே வர்ற மாதிரி ஹெவி பண்ணி ஒரு ஸ்க்ராட்சோட இந்த எழுத்துக்களை உச்சரிக்கணும். கைன் ஹா, கைன் ஹா, கைன் ஹா. காயின், கைன் அப்படி சொல்லி பாருங்க. சிலர் கைனையும் ஹாவையும் ஒரே மாதிரி சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு உச்சரிப்பை மட்டும் எடுத்துக்குவாங்க. இப்போ ஹாவை எடுத்துக்குவாங்க, கைனுக்கும் ஹானே ஹைன் அப்படி யூஸ் பண்ணுவாங்க. அல்லது ஏதாவது ஒரு உச்சரிப்பை ரெண்டு எழுத்துக்குமே பொதுவானதாக வச்சு உச்சரிப்பாங்க. அந்த மாதிரி உச்சரிக்கும் போது அது வந்து ரொம்ப பெரிய தவறுகளை வந்து குரானில் ஏற்படுத்துமா. இப்போ வந்து நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு ரெண்டு வார்த்தைகளை எடுத்துக்கலாம் நம்ம. ஹைர், ஹைர், இது ரெண்டுமே குரானில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேலே உபயோகப்படுத்தப்படுது. இப்போது இதை ரெண்டையுமே நீங்கள் ஒரே மாதிரி ஹொயிரை வந்து ஹொயிராவோ அல்லது ஹொயிரை வந்து ஹொயிராவோ நீங்கள் வந்து மாற்றி உச்சரிச்சிங்கனாலோ அல்லது ரெண்டையுமே ஒரே மாதிரி நீங்கள் உச்சரிப்பை கொடுத்தீங்கன்னாலோ இது வந்து ரொம்ப பெரிய ஒரு அர்த்த பிழையாக மாறும். ஹைர்னா நன்மை அல்லது சிறந்தது அப்படின்ற ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். செல்வம்ன்ற ஒரு அர்த்தம் கூட அதுக்கு வரும். ஆனால் ஹைர் அப்படின்னா ஹைன் போட்டு நம்ம சொல்லும்போது அது வந்து இது அல்லாத அது அல்லாத, இறைவன் அல்லாத, அல்லாஹ் அல்லாத, இப்போ கொய்ருல்லாஹ்னா அல்லாஹ் அல்லாத அந்த மாதிரியான அர்த்தம்லாம் வந்து அந்த அல்லாத, இது இல்லாத, அது அல்லாத அந்த அர்த்தத்தில் வந்து கொய்ருன்ற அந்த வார்த்தை வந்து யூஸ் ஆகும். இப்போ நீங்கள் நன்மைன்ற இடத்துக்கு அல்லது சிறந்ததுன்றதுக்கு பதிலாக இந்த அல்லாதன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாலோ அல்லது அல்லாதன்ற இடத்துக்குல நீங்கள் வந்து நன்மைன்ற வார்த்தையை நீங்கள் போட்டாலோ எவ்வளோ அர்த்த பிழைகள் ஏற்படும் அப்படின்றத நீங்கள் வந்து யூகிச்சுக்கலாம். இப்போ அல்லாவோட பக்கத்தில் கொயிர் வர்ற இடங்கள்லாம் அந்த மாதிரி குரான் வசனங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தொழுகையில் ஆரம்பத்தில் சனா ஓதுவோம் இல்லையா, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, அதில் ஒரு கொயிர் வரும்.
வல இலஹ கய்ருக்க அப்படின்னு முடிப்போம்ல. இல்லை இறைவன் உன்னை தவிர அப்படின்னு அர்த்தம். நீ அல்லாத வேறு இறைவன் இல்லை அப்படின்னு அர்த்தம். இதையே கயிர் போடுறதுக்கு பதிலாக ஹைருன்னு போட்டு நீங்கள் அர்த்தம் எப்படி வருதுன்னு பாருங்கள். நீ சிறந்த இறைவன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு வரும். கரெக்டாக? அப்படி சொன்னோம்னா நம்மளுடைய நம்மளோட களிமா என்ன வருது? இது எவ்வளோ பெரிய ஒரு அர்த்தப்பிழை ஏற்படுத்துதுன்னு நீங்கள் பார்க்குறீங்களா? இந்த ஹைரையும் ஹைரையும் சரியாக உச்சரிக்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் இது. ஒரு ஒரு வக்து தொழுகையிலையும் நம்ம இதை முக்கால்வாசி பேர் இதை தான் ஓதுறீங்க இல்லையா? இன்ஷால்லா இதை இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணிவிடுவோம்.
குரானை ஓதுறது மூலியமாகவே பாவத்தை நம்ம அறியாமையே நம்ம சம்பாதிச்சுக்கிறதுக்கும் இந்த மாதிரி ப்ரொனன்சியேஷனில், அதாவது மஹ்ரஜில் ஏற்படுற மிஸ்டேக்கு அல்லது நம்ம சரியாக ப்ராக்டிஸ் பண்ணாததுனால நம்ம அலட்சியத்தினால ஏற்படுற மிஸ்டேக்ஸ் வந்து ரொம்ப பெரிய ஒரு பங்கை கொடுக்குது. இன்ஷால்லா எல்லாருமே இதை வந்து ரொம்ப இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ரெண்டு எழுத்துக்களையும் வந்து நீங்கள் முதல்ல நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கொயிர் ஹைர் அந்த ரெண்டு வார்த்தைகளை வச்சு கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஹோ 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 ஹோன்னு மாற்றி மாற்றி நீங்கள் அதை வந்து நீங்கள் சொல்லணும். தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட உங்கள் பேரும் உங்கள் பிள்ளைங்க பேரும் எப்படி நீங்கள் சொல்வீங்களோ அதே மாதிரி தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட ஹோ ஹோன்னு மாற்றி மாற்றி நீங்கள் சொல்கிற அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் உங்களோட மைண்டுக்கு நீங்கள் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி ஹாவையும் வந்து ஹ அப்படி பண்ணுவாங்க. ஹேலாம் பண்ணக்கூடாது, ஆன்னு முடிக்கக்கூடாது. ஹெவி லெட்டர்ஸ், அதாவது வல்லின எழுத்துக்கள் எல்லாத்தையுமே ஆ ஆன்னு தான் முடிக்கணும். ஆன்னு முடிக்கிறது எல்லாமே லைட் லெட்டர்ஸ், மெல்லின எழுத்துக்கள்.
கைன் ஹா, கைன் ஹா, கைன் ஹா. ஐன் ஹ, ஐன் ஹ, ஐன் ஹ. ஹம்ச ஹ, ஹம்ச ஹ, ஹம்ச ஹ. அல்ஹம்துலில்லாஹ். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கம்மா, பயிற்சி கொடுங்க. ஒரு கிளி பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி உங்களோட தொண்டைக்கு நீங்களே சொல்லி கொடுங்க, உங்களோட நாவுக்கு நீங்களே சொல்லி கொடுங்க. ப்ராக்டிஸ்க்காக எவ்வளோ டைம் ஒதுக்குறீங்களோ அது உங்களுக்கு தான் நன்மை அளிக்கும், உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் நன்மை அளிக்கும். அல்ஹம்துலில்லாஹ். எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அதனை இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கும் மற்றவர்களுக்கும் பயனளிக்கக்கூடியதாக வல்ல ரஹ்மான் ஆக்கி தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ். ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.